அவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாடி எப்படி இருந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளமை மீசையை கத்தரிக்கக்கூடியவர்களாகவும் தாடியை வளர்க்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாடி அடர்ந்த முடிகளோடு இருந்தது. அப்படி அடர்ந்த தாடியில் சில முடிகள் சாதாரணமான நீளத்தை விட்டும் அதிகமான நீளம் இருந்தால் அந்த முடிகளை மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கத்தரித்து தாடியை ஒழுங்காக ஆக்கி அலங்காரம் செய்வார்கள். அது மட்டுமல்ல, தாடியை சிரைப்பது மாற்றார்களின் இறை நிராகரிப்பாளர்களின் வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் வந்த நபிமார்கள் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு இறுதி தூதர் நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எல்லா நபிமார்களின் ஒட்டுமொத்த சுன்னத்தாக தாடி வைப்பது என்பது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி தாடி வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானா.